சர்க்கரை நோயாளிகள் பழைய சோறு சாப்பிடலாமா? வாங்க நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கலாம். பழைய சோறுனா என்ன? நம்ம வடித்த சாதத்தை நைட்டு தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் காலைல அதை சாப்பிட்றது தான் பழைய சோறுன்னு சொல்லுவோம். இதில் என்ன நல்லது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய பாக்டீரியாஸ் இருக்கும். இது நம்ம குடலுக்கு ரொம்ப நல்லது. மிக சிறந்த ப்ரோபயாட்டிக்காக இது அமையுது. இந்த சாப்பாடால் உடம்புக்கு என்ன நல்லது கிடைக்குதுன்னா, நம்ம உடம்பு இது ரொம்ப குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. குறைஞ்ச செலவில் நிறைய நியூட்ரியன்ஸ் நம்மளுக்கு இதில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செரிமான தன்மையை இது ரொம்ப அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கும் இந்த பழைய சாதத்தோடைய தண்ணி வந்து உதவியாக இருக்குது. மருத்துவ ரீதியாக இதில் என்ன நன்மை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபெர்மெண்டேஷன் முறையில் வர்றதால இதில் இருக்கிறது ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச். அதனால உங்கள் sugar வந்து உடனே கூடாது, படிப்படியாக தான் கூடும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸில் நம்மளுக்கு பொருட்கள் கிடைக்கிறதால நம்ம கணையத்துக்கு இது ரொம்ப உதவியாக இருந்து கணையத்திலேருந்து வரக்கூடிய அந்த இன்சுலின் தன்மையை வந்து கொஞ்சம் கூட்டும். இன்சுலினுடைய எதிர்ப்பு சக்தியை கண்டிப்பாக இது குறைக்கிறதால சுகருக்கு ஓரளவு இது நன்மையே செய்யுது. ஆனால் அளவுக்கு அதிகமான இதை சாப்பிடும்போது அதில் இருக்கிற மாவு சத்து காரணமாக நம்ம sugar ரொம்ப வேகமாக கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ சர்க்கரை நோயாளிகள் இந்த இது எப்படி உணவாக எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சாப்பாடோடைய ஒரு பகுதியாக வந்து நீங்கள் பழைய சாதத்தை கண்டிப்பாக எடுக்கலாம். முழு சாப்பாடு அதை எடுக்கக்கூடாது. இந்த பழைய சாப்பாடோட சேர்த்து ஏதாவது ஒரு வேக வச்ச முட்டை, காய்கறி சூப்பு, இல்லை வேக வச்ச காய்கறி, முளை கட்டிய பயிறு, இல்லைன்னா சுண்டல், இந்த மாதிரி ஐட்டங்கள் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்கும் போது பழைய சாதம் உண்மையாக ஒரு நல்லது செய்யும். அதை விட்டுட்டு வெறும் பழைய சாதத்தை மட்டும் நீங்கள் சாப்பிட போறீங்கன்னா இதில் இருக்கிற கார்போஹைட்ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால கண்டிப்பாக sugar கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க.